எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நமக்கு ஒரு துன்பம் வரும்போது அந்த துன்பம் எவ்வித உதவியும் இல்லாத உயிர்களுக்கு வந்தால் என்ன பாடுபடுவார்கள் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அவ்வாறு செய்வதால் நம் துன்பத்தை நாம் கடப்பதற்கான அறிவு தெளிவு ஏற்படும். மேலும் அந்த துன்பம் நமக்கு இல்லாமல் போகவும் கூடும். உதாரணமாக, உடல்நிலை சரியில்லாமல் நாம் துன்பப்படும்போது இவ்விதமாக நோயுள்ள வாயில்லா உயிர்கள் வெளியிலிருந்து வெயிலிலும் குளிரிலும் எவ்வளவு துன்பப்படும் என்று சிந்தித்தல் வேண்டும். இதனால் நமக்கு ஏற்பட்டுள்ள நோயை நாம் பார்க்கும் தன்மை மாறி அதை எளிதாக எதிர்கொள்ளலாம். கருணை மிகுதியாயின் அந்த நோய் உடனே நீங்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. கருணை அதிகரிக்க அதிகரிக்க நமக்கு எது நடந்தாலும் ஒன்றுமே நேராது என்பதை அறிந்து கொள்ளலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.